வணக்கத்துடன் தங்கம் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு செய்யாறு புறவழிச்சாலையில் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ தோப்பு கருப்புசாமி ஆலயத்தில் இன்று ஸ்ரீ மணிகண்டன் அவருடைய தலைமையில் சிறப்பான முறையில் படி பூஜை மற்றும் ஐயப்ப சுவாமிமார்களை ஒன்று திரட்டி அவருடைய தலைமையில் சிறப்பாக விளக்கு பூஜை மற்றும் படி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. அந்த தொகுப்பு. ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் துணை. ஓம் ஸ்ரீ மகரஜோதி பக்த சபா நடத்தும் 4ஆம் ஆண்டு படி பூஜை இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு செய்யாறு செல்லும் புறவழிச்சாலை ஸ்ரீ தோப்பு கருப்புசாமி ஆலயத்தில் இன்று படி பூஜை 4ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. குருசாமி சி பிரபு அவர்கள், எஸ் மகேஸ்வரன் அவர்கள் குருசாமிகளாக முன்னிருந்து இந்த பூஜை சிறப்பாக நடத்தினார்கள். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுவாமிமார்கள், பக்தர்கள், பொதுமக்கள், ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுவான மக்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். 13/12/2024 இன்று மாலை 6 மணிக்கு தொடங்கப்பட்ட இந்த பூஜை இரவு 10 மணிக்கு நிறைவு பெற்றது. இந்த பூஜையை தலைமையேற்றி சிறப்பாக நடத்தியவர் டி மணிகண்டன், 11ஆம் படி காணும் அவர் சிறப்பாக இந்த பூஜையை சிறப்பாக நடத்தினார். இறுதியாக நிகழ்ச்சி முடிந்த பிறகு மகர ஜோதி நடந்து முடிந்து பின்பு மங்கள இசை பாட்டோடு நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. செய்திக்காக 4ஆம் ஆண்டு ஓம் ஸ்ரீ மகரஜோதி பக்த சபா நடத்தும் படி பூஜை விழாவிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.